கரூர் மாவட்டம் குளித்தலை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மேலாண்மை குழு மறு கட்டமைப்பு கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் பள்ளி தலைமை ஆசிரியர் வைரமுத்து தலைமை வகித்தார். பள்ளி மேலாண்மை குழு தலைவர், துணைத் தலைவர், ஒருங்கிணைப்பாளர், முன்னாள் மாணவர்களின் பெற்றோர் உறுப்பினர், முன்னாள் மாணவர் உறுப்பினர் என 24 உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு உறுப்பினர் சான்றிதழ் வழங்கப்பட்டு, இதில் மாணவர்களின் பெற்றோர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கட்டமைக்கப்பட்ட நமது பள்ளியினுடைய பெருமைமிகு பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த அரங்கத்தின் சார்பாக வாழ்த்துதல்களும் போற்றுதல்களும் தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த 2 ஆண்டுகளுக்கு நீங்கள் பள்ளியின் பெருமைமிகு உறுப்பினராக இருப்பீர்கள். சார்பாக வாழ்த்துதல்களும் போற்றுதல்களும் தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த 2 ஆண்டுகளுக்கு நீங்கள் பள்ளியின் பெருமைமிகு.